நம்ம சேனலில் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு டாக்டரை மிரட்டி நிர்வாணப்படுத்தி நிற்க வைத்து ஆபாச போட்டோ எடுத்து பணம் பறிக்க முயற்சித்த இளம்பெண் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். கேரள மாநிலம் கொச்சியில் இந்த சம்பவம் நடந்தது. கேரள மாநிலம் கொச்சி அருகே உள்ள களமச்சேரி பகுதியைச் சேர்ந்தவர்தான் ஜேக்கப் ஈப்பன். டாக்டரான இவர் ஒரு தனியார் மருத்துவமனையில் பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் இவர் கொச்சியில் சொந்தமாக ஒரு கிளினிக் கட்ட முடிவு செய்திருந்தார். இதற்காக இவர் இடத்தை தேடி வந்தார். இது தொடர்பாக பத்திரிகையில் விளம்பரமும் கொடுத்திருந்தார். இந்த நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு இவரை செல்போனில் அழைத்த அஜ்மல் என்ற நபர் கொச்சியில் நல்ல ஒரு இடம் இருப்பதாகவும் அங்கு கிளினிக் கட்ட வசதியும் இருப்பதாகவும் தொடர்பாக பேச வருமாறு அவரை அழைத்துள்ளார். அந்த நபர் கூறியபடி கடந்த இரு தினங்களுக்கு முன்பு டாக்டர் ஜேக்கப் களமச்சேரி பகுதியில் உள்ள ஒரு லாட்ஜுக்கு சென்றுள்ளார். ஒரு அறையில் அஜ்மத் டாக்டருக்காக காத்திருந்தார். பின்னர் இருவரும் அந்த அறையில் பேசிக்கொண்டிருந்தனர். அப்போது திடீரென்று ஒரு இளம்பெண் இளம் பெண்ணுடன் அறைக்குள் புகுந்த இரண்டு பேர் டாக்டரை கத்தியை காட்டி மிரட்டி நிர்வாணப்படுத்தினர். பின்னர் அந்த பெண்ணுடன் நிற்க வைத்து அவர்களை இருவரையும் நிற்க வைத்து போட்டோ எடுத்து அந்த கும்பல் வீடியோவும் எடுத்துள்ளனர். தங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பணம் வேண்டும் என்றும் தராவிட்டால் இந்த வீடியோவை போட்டோவை சமூக வலைத்தளங்களில் வெளியிடுவோம் என்றும் அந்த கும்பல் மிரட்டியுள்ளது. வீட்டுக்கு சென்று பணம் எடுத்து தருவதாக கூறிவிட்டு டாக்டர் ஜேக்கப் அங்கிருந்து சென்று விட்டார். ஆபாச வீடியோவாகவும் போட்டோவும் தங்கள் கைவசம் இருப்பதால் இது குறித்து டாக்டர் ஜேக்கப் போலீசில் புகார் செய்ய மாட்டார் என்று அந்த கும்பல் அவர் மீது நம்பிக்கை வைத்திருந்தது. ஆனால் அவர் தன்னை கும்பல் மிரட்டியது குறித்து களமச்சேரி போலீசில் புகார் செய்துவிட்டார். பின்னர் போலீசார் வழக்கு பதிவு செய்து டாக்டரை மிரட்டிய ரோஷ்மின் வயது இருபத்தி மூன்று, ஜம்ஷாத் வயது இருபத்தி ஐந்து மற்றும் அனுபமா வயது இருபத்தி ரெண்டு ஆகிய மூன்று பேரை கைது செய்தனர். இந்த சம்பவத்தில் முக்கிய குற்றவாளியான அஜ்மல் மற்றும் வனீஷ் வினிஷ் ஆகியோரை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thanks for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.